Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, வாழ்வில் பலருக்கு கஷ்டம் வருவது பணத்தால் தான். பணம் அதிகம் இருந்தாலும் கஷ்டம், பணம் இல்லை என்றாலும் கஷ்டம். பணம் இல்லாத சூழலில் தனக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் செய்வதா? சிலருக்கு துன்பத்திற்கு மேல் துன்பம் வந்து மன அமைதி இழந்து தவித்து கொண்டிருப்பார். பிறரிடம் கடன் வாங்குவது என்பது கண்களை திறந்து கொண்டே கண்களில் மண்ணை அள்ளி தூவுவதற்கு சமம். ஒருவர் விருப்பப்பட்டோ ஆசைப்பட்டோ கடன் வாங்கி கடனாளி ஆவது கிடையாது. நீயும் அப்படித்தான். உனது சூழல் காரணமாகத்தான் கடனை வாங்கினாய். ஆனால் இன்று திருப்பி கட்ட முடியாமல் சூழலில் மன நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கிறாய். இதற்கு காரணம் என்ன என்பதை நீ சற்று யோசித்தால் போதும், இதிலிருந்து நீ விடுபடலாம். உனது நிம்மதியை குலைக்கும் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து தீருவதற்கு ஒரு சிறிய பரிகாரத்தை அப்பா நான் கூறுகிறேன். இதை செய்து பார். இதற்கு தேவையான பொருட்கள் என்பது அரச இலை, மஞ்சள், பிள்ளையார் வெட்டி, அதாவது மஞ்சள், மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து, வெட்டிவேர், நெல்மணி, அருகம்புல், வெற்றிலை, இவைகள்தான் முதலில். அதாவது முதலில் மஞ்சளை எடுத்து அதை பிள்ளையாராக பிடித்து அரச இலையில் வைத்து பிள்ளையாருக்கு குங்கும பொட்டும் பூவும் வைத்து பூஜை அறையில் வைத்துவிடு. மஞ்சள் பிள்ளையாரின் முன் ஒரு தீபத்தை ஏற்றிவிடு. வெற்றிலையை எடுத்துக்கொண்டு உனக்கு எவ்வளவு கடன் தொகை என்பதை அந்த வெற்றிலையின் பேனா மையின் கொண்டு எழுதிவிடு. அது ஒரு லட்ச ரூபாயாக இருந்தாலும் சரி, எத்தனை லட்ச ரூபாயாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இது தீர்ந்துவிடும் என்று நம்பிக்கையோடு அந்த வெற்றிலையின் உனது கடன் தொகையை எழுதி இந்த கடன் பிரச்சனையை எனக்கு தீர வேண்டும் என்று எழுது. அந்த வெற்றிலையின் மேல் ஒரு துண்டு வெட்டி வெட்டி வேரும் ஒரு கரண்டி நெல்மணியையும் இரண்டு அருங்கப்புல்லையும் எடுத்து வைத்து அப்படியே பிள்ளையாரின் முன்பு வைத்துவிடு. பிள்ளையாருக்கு தீப தீபாராதனை காண்பித்து உனது வேண்டுதலை மனதிற்குள் வைத்து கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீர வேண்டும் என்று மனதார கண்களை மூடி உள்ளுக்குள் ஆழமாக பிரார்த்தனை செய். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மாலையில் இந்த வழிபாட்டை செய்தால் நிச்சயம் உனது கடன் பிரச்சனை தீர்ந்து உன் மனம் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கும். வாழ்வில் அமைதியையும் பெறுவாய். இது செய்தால் கடன் பாரம் குறையுமா, எப்படி இது தீரும் என்ற நம்பிக்கை இன்மையோ கேள்விக்குறையோ மனதில் தோன்று கூடாது. நம்பிக்கையோடு நீ செய்கின்ற இந்த விநாயக விநாயகர் வழிபாடு உனக்கு அரச வாழ்வை கொடுக்கும். அரச இலையை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலும் எந்த ஒரு பரிகாரமும் நல்ல பலனை கொடுப்பது நம்பிக்கை. அதாவது நம்பிக்கை இதோடு மட்டுமல்ல, நம்பிக்கை இதோடு மட்டுமல்ல, உனது பிரச்சனையை வெற்றிலையில் எழுதி வைத்திருக்குள்ளாய். வெற்றிலையில் எழுதிய காரியம் நிச்சயம் வெற்றியை மட்டும்தான் நிச்சயம் வெற்றியை மட்டும்தான் தரும். நம்பிக்கையோடு அப்பா சொல்வதை முழுமையாக முழுமையாக கேட்டு இதன்படி செய்து வா. உனது கடன் சுமைகள் எல்லாம் தீர்ந்து நீ சந்தோஷமாக நீ சந்தோஷமாக வாழ்வாய். நிம்மதியாக ஓம் சாய்ராம் என்று சொல்லி இன்று இரவை கடந்துவிடு. நான் சொல்வதை வெள்ளிக்கிழமை அன்று செய்து வா. நிச்சயம் உன் வேண்டுதல் பலித்து உன் கடன் சுமைகள் தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.